கர்த்தருடைய நாமம் மாத்திரம் இந்த இடத்திலே மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்திக்கான தலைப்பு, தேவ பிள்ளைகள் இந்த உலகத்தில் எப்படி மகிழ வேண்டும். மூன்று காரியங்களை நாம் மாத்திர பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக வேத வசனத்தை வாசித்து, எரேமியாவின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வாக்கியம். உமது வசன வார்த்தைகள் கிடைத்த போது நான் அவைகளை உண்டேன். உமது வார்த்தைகள் எனக்கு ஆனந்தமும் என் இருதயத்துக்கு சந்தோஷமாக இருக்கிறது. தேவ பிள்ளையின் உண்மையான மகிழ்ச்சி தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில் இருக்கிறது. வேத வசனம் உணவு போல, அதை படிக்கும்போது ஆன்மாவுக்கு ஊட்டம் கிடைக்கிறது. உலகத்தில் சுகபோகங்கள் இருக்கிறது தற்காலிகம், ஆனால் தேவனுடைய வார்த்தை நித்திய மகிழ்ச்சியாக நமக்கு தருகிறது. இரண்டாவதாக தேவ வசனத்தை தியானித்து, சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, என் தியானம் அவருக்கு இன்பமாக இருக்க கடவது, நான் கர்த்தரினால் மகிழ்வேன். வாசிப்பது போல் தியானிப்பது முக்கியம். வேத வசனம் மனதில் சிந்தித்தால் தேவனுடைய குணத்தில் கிரியைகளையும் அறியலாம். இதனால் உள்ளம் அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்கிறது. மூன்றாவதாக கர்த்தரையே நம்பு. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நீதிமானின் நம்பிக்கை ஆனந்தமாயிருக்கும். உலக நம்பிக்கைக்கு பலவீன பலவீனமானவை, ஆனால் கர்த்தரை நம்புவோருக்கு நிச்சயமான நம்பிக்கை உண்டு. தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்தால் மனம் தளராது, எப்போதும் மகிழ்ச்சியாயிருப்போம். அந்தபடியே நாமும் ஒரு நல்ல கிறிஸ்துவுக்குள்ள நீதிமானாக மாறுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.